இல்லை, நீ என்னைக்கு வெளியே வர போற? உனக்கு டேட்டு கொடுத்த நாளாயிட்டு இன்னும் வரண்டுக்க. ஹலோ மேடம் ஆர் சார், இந்த செல்லக்குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி டேட் வந்து 1ஆம் தேதி கொடுத்து நவம்பர் 1ன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகும்போது நவம்பர் 5ன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு நான். அதனால தான் என்னோட பொண்டாட்டி கிழக்கை மேற்கையும் நடந்துக்கிட்டே இருக்கா.
இப்போ சமைச்சு தந்தும் நீங்க என்ன கிண்டல் பண்றீங்க.
ஆமா, எல்லாம் சமைச்சு இருக்க சொல்லு.
நீங்க என்ன சமைக்க விடுறதில்ல. அதே மீறி நான் உங்களுக்கு நூடுல்ஸ் செஞ்சு தந்தேனா இல்லையா, சப்பாத்தி போட்டு கொடுக்குறேனா இல்லையா, என்ன ரொம்ப கிண்டல் பண்றீங்க பாத்துக்கோங்க. அதான் அவங்களுக்குலாம் கொடுமைக்கார பொண்டாட்டி, சமைக்க தெரியாம சமையல் பக்கமே போகாம இருக்க பொண்டாட்டி அப்படி கிடைச்சிருக்கணும். எதனாலும் செஞ்சு தரேன்னு என்ன சொல்லணும், செஞ்சே தர மாட்டேன் போங்க.
சரி, நான் வெளியே கிளம்புறேன். நீ வந்து மூஞ்சி வச்சுட்டே இருக்க எப்படி, அதனால நான் வெளியே கிளம்புறேன். என்னால் வீடு மணி இப்போ தான் 7:30, அதுக்குள்ள போயிட்டு 8 மணி எப்படி வர முடியும்?
ரொம்ப நேரம் வெளியே போக கூடாது.
அப்படிதான் போவேன்.
அதான் அந்த திமிரு தான் எல்லாருக்கும் அப்படிதான் போய் என்ன பண்ணிடுவாங்க வீட்டுல இருக்கோம் அப்படிங்கிற திமிரு எல்லாம்.
ஏய், இவ்வளவு அமைதி நீல பாத்தீங்களா? அமைதியான தக்காளி என்ன கிளி கிளிக்கா பாத்தீங்களா? என்ன சண்டை போடுறது பாத்தீங்களா? எப்படியா
விடுங்க என்ன.
கோழி என்ன தின்னுது?
கோழி புல்லு தின்னுது. கோழி புழு சாப்பிடுது சொல்லு.
கோழி புழு சாப்பிடுதா?
ஐயோ, நான் ஜட்டி போடல சொல்லு.
சட்டி எடுக்கல.
அப்ப ஓகே சொல்லு.
சரி, என்ன பண்றீங்க?
பல் விளக்குறேன் சொல்லு.
பல் விளக்குறீங்களா? சித்தாக்கு சித்தாக்கு கொஞ்சம் கோல்கேட் வைங்களேன்.
சித்திட்ட வாங்கிக்கோங்க சொல்லு.
பல்
பல் வேணுமா? இந்தா சித்தாட்ட கொடு.
Thank you.
Very good. என்ன கொஞ்சம் மூஞ்சி கழுவு. சூப்பர். கழுவுமா.
எனக்கு பால் எனக்கு
சித்தி அப்புறம் காய்ச்சி தருவா சொல்லு.
ஏன் தர? காய்ச்சி தருவாளா? அப்ப நீ தரமாட்டியா?
சித்தாக்கு அப்புறம் குடுக்கலாம், நீ குடி.
நீ குடி, நீ குடி. சித்தா சாப்பிட போறேன், நீ குடி சரியா?
உங்களுக்கு பூரி வாவு இருக்கும்.
ஆவ்.
சாப்பிடு.
அடே அப்பா, அழகா இருக்க ட்ரெஸ். அடே அழகா இருக்கப்பா. அழகா ரெடி ஆயிட்டு எங்க போறீங்க?
சேத்தா வீட்டுக்கு.
ஸ்வேதா வீட்டுக்கு போறீங்களா?
ஆமா.
சித்தா வர வேண்டாமா?
வா.
வா. சரி.
தங்கம், நீ தண்ணி குடி.
தண்ணி குடிங்க. எந்த சாமி இது?
கருப்பு சாமி.
என்ன சாமி?
கருப்பு.
காளி சாமியா?
காளி சாமி இல்ல.
ஆ.
கருப்பு சாமி.
அப்படியா? எந்த சாமியே தெரியலையே. டேப்லெட் போட்டாச்சு. ஏய்.
ஏன் மேன் சிரிக்கிற?
நினைச்சேன், சிரிச்சேன். துவைமா, நல்ல துவை. ஆமாப்பா, பார்க்குற ஆள்லாம் கேட்கலாம், என்ன நீங்கள் உங்கள் ஒய்ஃபை இப்படி துணி துவைக்க சொல்லிட்டு நீங்கள் இப்படி உட்காந்துருக்கீங்கன்ட்டு. அதுக்கு காரணம் வந்து அவள் துவைக்கணும், துவைச்சே ஆகணும், டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால அவ உட்காந்து துவைச்சிட்டு இருக்காப்பா. நான் பல தடவை கேட்டு பார்த்துட்டேன், அதனால அவள் தரமாட்டுக்கான். அதனால வந்து எல்லாரும் வந்து அண்ணியை எப்படி வந்து நீங்கள் துணி துவைக்க விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களேன்னு என்கிட்ட யாரும் சொல்லாதீங்க. ஸோ அதனால அவங்க உட்காந்து துணி துவைச்சிக்கிட்டு இருக்காங்க, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ தண்ணிலாம் பிடிச்சி ஊற்றிட்டு வந்தேன். சரியா? ஏதாவது ஜூஸ் எது வேணுமா? Excuse me, excuse me, juice எது வேணுமாங்க?
அதான்.
என்ன மேன் வாக்கிங்க மேன்?
இல்ல, சமைச்சிட்டு இருக்கேன்.
சமைச்சிட்டு இருக்கியா?
ஆமா, வெளியே போய் ஒரு பாத்திரம் வைப்பேன்.
இப்படிதான் சமைப்பாங்களா உங்க ஊர்ல?
அங்க இருந்து பாத்திரம் எடுத்துட்டு வந்து அங்க போய் பாத்திரம் வச்சு சமையல்.
அதான் நல்லா சமைக்கல நக்கலு.
இல்லையே, உண்மையதான் சொல்றேன்.
மண்டையாலயம் பேர் தக்காளி. ஏம்மா, உன் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போகலையாம்மா? இதெல்லாம் பார்த்துட்டு உன் ஃப்ரெண்டு வந்துட்டு கேட்கட்டும்பா. இந்த பிள்ளை உன் கல்யாணத்தை மறந்துட்டு பாப்பா.
இல்ல.
உன் கல்யாணத்தை மறந்து விட்டது இப்பதான் போன பார்த்துட்டு இருக்குது பாத்துக்க.
நான் நாளைக்கு நினைச்சேன்.
நாளைக்கு நினைச்சாலம்மா, பாத்துக்கம்மா. ச்சே, ஒரு ஃப்ரெண்டு கல்யாணத்தை யாராவது மறப்பாங்களா?
ஐயோ, சும்மா இருங்க, நானே போக
நம்மளால முடிஞ்சதை ஏத்தி விடுவோம். ஏம்மா, இதெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு நீ வச்சுக்கிட்டு இருந்திருக்க பத்தி அவன் கல்யாணத்தையே மறந்துட்டா. ச்சே, என்ன ஃப்ரெண்டவோ.
எல்லாம் உங்களாலதான்.
என்னாலயா? நான் என்ன பண்ணேன்? நான் என்ன பண்ணேன்?
உங்களை பாத்துக்கிறதுல நான் மறந்துட்டேன்.
என்னைய பார்த்து இங்க பாரு.
உண்மை உண்மை, உங்களை பாத்துக்கவே இல்லை.
என்ன பாக்கலாம்? பிஸியா இருக்கப்பா, போப்பா போப்பா. நீ இருந்தாலும் இப்படி ஒரு ஃப்ரெண்ட்லாம் உனக்கு வேண்டாமா? கட் பண்ணிடு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை. ம் vlog எடுக்கன்னு தூங்கியாச்சு.
ஆமா, நீங்க தான்.
டே vlog எடுக்கலாம் சரி அப்படின்னு பார்த்தா கடைசியில் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கியாச்சு. எஞ்சி பார்த்தா மணி 7.
நான் 5:30க்கு எந்திரிச்சிட்டேன். இவங்க தான் 7 மணி வரை.
ம்.
5:30க்கு எந்திரிச்சிட்டேன்னா
ஃப்ராடு, பொய்.
உங்களை எழுப்ப வேற செஞ்சேன்.
வேற என்ன பண்றது? தூங்க தான் செய்யணும்.
அப்போ 7 போடுறீங்க.
நீயும் தூங்கிட்ட, நானும் தூங்கிட்டேன். That's all.
நீங்க ஃபர்ஸ்ட் தூங்கிட்டீங்க, நான் வந்து
ஆமாப்பா, நல்லா எந்திரிச்சது, நல்லா அதுக்கப்புறம் துணி துவைச்சிட்டு இருந்தா தக்காளி, அதுக்கப்புறம் சாப்பிட்டது, சாப்பிட்டு முடிச்ச உடனே கொஞ்ச நேரம் ரெஸ்ட். மணியை பார்த்தா மணி 7. சரி, டே விளாக் பாதி போயிட்டு மிச்சம் இருக்க விளாக்கே அதை கம்ப்ளீட் பண்ணுவோன்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்கு.
இது உங்களுக்கு பிடிக்கும்ல மெட்ராஸ் சமையல்.
யாருப்பா அது? ஆமா, மெட்ராஸ் சமையலக்கா.
உங்களுக்கு பிடிக்கும்ல?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஆமாப்பா, மெட்ராஸ் சமையலக்கா இதை பார்த்து தான் பல டிஷ் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு.
நான் செஞ்சு கொடுத்துருக்கேன்ல.
சும்மா ஆமா, இல்லப்பா, ஏதாவது ஒன்று டவுட்னு அதை பாப்பல, அதை சொன்னேன்ப்பா.
நீங்க ரொம்ப கிண்டல் பண்றீங்க. இப்போ சமைச்சு தந்தும் நீங்க என்ன கிண்டல் பண்றீங்க?
ஆமா, என்ன சமைச்சு வந்திருக்க சொல்லு, டெல் மீ, சொல்லு.
நீங்க என்ன சமைக்க விடுறதில்ல. அதே மீறி நான் உங்களுக்கு நூடுல்ஸ் செஞ்சு தந்தேனா இல்லையா?
ஆ
சப்பாத்தி போட்டு கொடுக்குறேனா இல்லையா?
ஆ
அப்புறம் ஒரு நாள் சாம்பார் சாதம் செஞ்சு கொடுத்தேனா இல்லையா?
ரைட்டு, வேற
வேற எதுவும் சமையல் செய்யல. மற்றபடி குலோப் ஜாமுன் சேர்ந்து செஞ்சோமா இல்லையா?
குழம்பு செய்ய முக்கால்வாசி நான் ஹெல்ப் பண்ணேன்.
அம்மா இருந்தாலும் செஞ்சோமா இல்லையா?
ஆ ஆமா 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 ஆமா
நான் நீங்க லட்டு செய்யும் போது நான் உங்களுக்கு பாத்திரம் கழுவி தந்தேனா இல்லையா? பக்கத்துல நின்று அவ்வளவு பாத்திரத்தையும்.
ஆமாப்பா ஆமாப்பா ஆமாப்பா.
அப்புறம் என்ன?
ம் சரிப்பா. ம் சரி, நீ செஞ்சுதான் கொடுத்துருக்க, போதுமா? சரி, இப்போ என்ன செஞ்சு தர போற சொல்லு.
என்ன வேணும் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் செஞ்சு தரேன்.
எனக்கா?
ம்
எனக்கு வந்து பானிபூரி வேணும்.
சீரியஸா செஞ்சு தரவா? எனக்கு தெரியும்.
ம் தெரியுமா?
ஆ
சரி, பானிபூரிலாம் வேண்டாம், அன்னைக்கு வேண்டாம், அன்னைக்கு வந்து டைம் ஆயிட்டு. இன்னொரு நாள் கேட்க, அப்போ செஞ்சு கொடு. நடக்க போறியா? இப்பதான் என்ன வேணும்னு கேட்டா அதுக்கு நடக்க போறேங்க.
நீங்க தான் அப்புறம் செஞ்சு தான்னு சொல்லிட்டீங்களே, நான் இனி நடக்காது செய்யறேன்.
இல்லைங்க பரவாயில்ல, நான் செஞ்சு தரேன்னு சொல்லி பாத்தியால அம்மைய.
பருப்பு முந்திரி கொடுத்து நான் செஞ்சேன்ல, பரவாயில்ல, உருண்டை பிடிச்சு கொடுத்தேன்ல.
ஆ கேட்டுச்சா? கேட்டுச்சா? ஆ கேட்டுச்சா?
நீங்க என்ன ரொம்ப கிண்டல் பண்றீங்க பாத்துக்கோங்க.
கேட்டுச்சா? ஏனே கேட்டுச்சானே வேற.
அதான் உங்களுக்குலாம் கொடுமைக்கார பொண்டாட்டி, சமைக்க தெரியாம சமையல் பக்கமே போகாம இருக்க பொண்டாட்டி அப்படி கிடைச்சிருக்கணும். எதனாலும் செஞ்சு தரேன்னு என்ன சொல்லணும், செஞ்சே தர மாட்டேன் போங்க கிடையாது.
சரி, நான் சும்மா சொன்னேன்டே. ஏன்டே ஏன்டே எவ்வளவு கோவப்படக்கூடாது, தப்புடு.
எப்போ கிண்டல் பண்றீங்க? செஞ்சு இப்ப சமைச்சு தரதானே செய்யறேன் உங்களுக்கு நான்.
ஆமா, நான் இல்லைன்னு சொன்னேனா? இல்லைன்னு சொன்னேனா?
இல்லன்னு கூட சொல்லலாம் நீங்க. சும்மா
அவன் நல்லா செஞ்சு கொடுப்பா தெரியுமா? அன்னைக்கு நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்தா, சாம்பார் சாதம் வச்சு கொடுத்தா, அப்புறம் வந்து இந்த குலோப் ஜாம் செஞ்சு கொடுத்தா, எல்லாமே செஞ்சு கொடுத்தா. கேட்டா பண்ணி தருவா. நான் சும்மா கொஞ்சம் பண்ணேன். முடிஞ்சு பாப்போம்.
நான் கோவப்பட்டுட்டேன்.
உண்மையில கோவப்பட்டியா?
ஆமா,
அப்படியா?
இந்த சிவாஜி ஆக்டிங்லாம் என்கிட்ட போடாதீங்க, தள்ளுங்க.
சரி, நான் உன் கூட வாக்கிங் வரவா?
வேண்டாம், அது இருக்க பெரிய இடம், இதுல என் கூட வரது முட்டு சந்தில நமக்கு முட்டை வைக்காதீங்க.
கம்பெனி கொடுங்க.
மொத்தமே இங்க இருந்து இங்க 20 அடி தான் ஸ்டெப் தான் வைக்க முடியும். அதுல நீங்களும் என் முன்னாடி பின்னாடி வந்து பாதி ஸ்டெப் 10 தான் வைக்க முடியுது.
அவ்வளவு இடம் இருந்தாலும் உன் கூட வந்து நான் வாரம் பத்தியா, அதுதான் மேட்டர். போகாதே போகாதே.
தள்ளுங்க. கடவுள் இப்படிதான் பண்றாரு.
எப்படி?
நல்ல பிள்ளைக்கெல்லாம் இந்த மாதிரி புருஷனை கொடுத்துருவாரு.
இப்போ உனக்கு என்னக்கும் காய.
நீங்க திரும்பி என்ன எப்போ கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க? உங்களுக்கே தெரியும் எனக்கு இந்த சமையல் விஷயத்துல கிண்டல் பண்ண பிடிக்காதுன்னு.
அப்ப உண்மையில கோச்சுக்கினியா?
ஆமா, ஒண்ணும் பார்க்க வேணாம்.
மூஞ்சி பாப்போம்.
எங்க அப்பாட்ட சொல்லி கொடுக்குறவங்க.
ஆமா, சொல்லி விடு, பாத்துக்கிட்டேன்.
அப்படியா? சரி, வரட்டு, எங்க அப்பா வரட்டு நான் சொல்றேன்.
சொல்லி கொடுத்த அப்பா பெரிய சிஎம் மண்டை. இல்லை, நீ என்னைக்கு வெளியே வர போற? உனக்கு டேட்டு கொடுத்த நாளாயிட்டு இன்னும் வரண்டுக்க. ஹலோ ஹலோ மேடம், கோவம் போயிட்டா? இன்னும் போகலையா? சரி சரி, என்ன வாங்கி கொடுத்தா கோவம் போகும்?
ஓ, என்ன இருந்தாலும் கோவம் போவாது.
அப்படியா? அதாவது இந்த செல்லக்குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி டேட் வந்து 1ஆம் தேதி கொடுத்தோம், நவம்பர் 1ன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகும்போது நவம்பர் 5ன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நாளைக்கு நவம்பர் 1. நவம்பர் 1னா இன்னும் வந்து எந்த ஒரு சிம்டம்ஸும் இல்லை. அவர் வந்து அவ்வளவோ அவரோ வர்றதுக்கு எந்த ஒரு சிம்டம்ஸும் இல்லை. ஸோ வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு நான். அதனால தான் என் பொண்டாட்டி கிழக்கை மேக்கையும் நடந்துக்கிட்டே இருக்கா.
ஆமா,
வாகாரி அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமா கோவப்படுற பொம்பளையும்.
நான் நல்லாவே இல்லாம இருந்துட்டு போறேன். போங்க, அந்த டைலாக் தெரியும், விடுங்க.
எப்படியா?
என்ன அதான் தொடவே இல்லையே, அதுக்குள்ளேயே கத்துறாங்களேன்னு பார்த்தேன்.
நானும் கிட்டத்தட்ட வந்து வெயிட் பண்ணி 2 வாரம் ஆக போகுது. இப்ப இதாயிரும் அப்ப இதாயிரும் பார்த்தா அவர் எப்ப வருவார் எப்படி வருவார் யாருக்கு தெரியாது. ஆனா அவர் வரும்போது கரெக்டா வந்துருவாரு. அந்த மாதிரிதான் இருக்கு. சரி, நம்ம இன்னைக்கு வெளியே போனா நினைச்சோம், வெளியே போக முடியல. எங்க அடிக்கிறது இருட்டியாச்சு. எம்எல் சாப்பிட்டு இருந்தாலும் படுத்து தூங்க வேண்டியதான் மறுபடியும். இல்லைன்னா சும்மா வள்ளியூருக்கு அப்படியே ஒரு பைக் எடுத்துட்டு ஒரு ரைடு போயிட்டு பானிபூரி சாப்பிட்டுட்டு அப்படியே வர வேண்டியதுதான். சரி, நான் வெளியே கிளம்புறேன். நீ வந்து மூஞ்சி வச்சுட்டே இருக்க எப்படி, அதனால நான் வெளியே கிளம்புறேன். போட்டுமா? போட்டுமா?
எங்கனாலும் போயிட்டு 8 மணிக்குள்ள வந்துடணும்.
மணியை வேற எங்கனாலும் போயிட்டு மணி இப்போதான் 7:30, அதுக்குள்ள போயிட்டு 8 மணி எப்படி வர முடியும்?
ரொம்ப நேரம் வெளியே போக கூடாது.
அப்படிதான் போவேன்.
அதான் அந்த திமிரு தான் எல்லாருக்கும். அப்படிதான் போய் என்ன பண்ணிடுவாங்க வீட்டுல இருக்கோம் அப்படிங்கிற திமிரு எல்லாருக்கும்.
பாத்தீங்களா?
போவோம் அப்புறம்.
ஏய், இவ்வளவு அமைதி நீல பாத்தீங்களா? அமைதியான தக்காளி என்ன கிளி கிளிக்கா பாத்தீங்களா? என்ன சண்டை போடுறது பாத்தீங்களா? அமைதியான மூஞ்சி பாப்போம்.
நான் அமைதிதான், நீங்களாம் தான் அப்படி பொங்க வைக்கிறீங்க.
பொங்கல் பெரிய பொங்க வைக்காத தக்காளி.
பூமாதேவியே பொங்க வச்சது தான்.
பூமாதேவி பொங்க வச்சிருவாங்களா? மணி 10 மணி ஆக போகுது. எல்லாம் சாப்பிட்டு எடுத்து உட்காந்தாச்சு. கடைசியில் வள்ளியூருக்கு போயிட்டு ஆசைப்பட்ட பானிபூரி வாங்கிட்டு வர முடியல. எல்லாம் இந்த புள்ள தான் காரணம். பானிபூரி வாங்கக்கூடாதுன்னு வாங்கக்கூடாதுன்ட்டான்.
நான் உங்களை எனக்கு வேண்டாம்னு சொன்னேன், உங்களுக்கு சாப்பிடாதீங்கன்னு சொன்னேன்.
தனியாலாம் சாப்பிட முடியாதுல்ல, வாங்கிட்டு வந்து மொத்தமாக தான் சாப்பிடும். இன்னைக்கு 31, நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு நவம்பர் 1.
தெரியுமா? அக்டோபர் 31.
நவம்பர் 1 ஈவினிங்குள்ளே இந்த vlog வந்துடும். சரி பாருங்க, வரும், கண்டிப்பாக வரும்.
பார்க்க தானே போதும்.
அப்புறம் வந்து இந்த கொஸ்டின் கேட்டதில் வந்து நிறைய ரெண்டே கொஸ்டின் தான் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கு.
என்கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
அவன்கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்களாம். அதாவது நாளைக்குள்ள vlogல
அண்ணா உங்களை எப்படி பாத்துக்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க.
அது நீயே சொல்லுப்பா, நான் வந்து சொல்றேன். நாளைக்கு சொல்லுவானோ அதெல்லாம் பார்ப்போம். சரி டைம் ஆயிடலாம், போய் தூங்குவோமா?
கிண்டல் பண்ணி சிரிச்ச மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
நான் கிண்டல்லாம் பண்ணவே இல்லைப்பா. நான் நினச்சேன் இன்னைக்கு எடுக்க முடிய vlog நினச்சேன், அது முடியாம போச்சுன்னு சிரிச்சேன். இது தப்பா? ஒரு மனிதன் சிரிக்க கூடாதா?
சாரி சாரி போனேன்.
சண்டை போடுறதுக்கு காரணம் தேடிட்டா. அங்கே இருக்கிற வரைக்கும் அப்படி மீன் சரி பேபி பிறக்கிற வரைக்கும் நம்ம இங்கே இருக்கோம்னா டெய்லி வந்து vlog time இருக்காது. சரி சும்மா நடக்கிறத ஒன்று ஒன்றா கேப்சர் பண்ணி போடுதுன்னு சொன்னால் சண்டைக்கு வரான். யூனிவர்சல் ஃபேக்ட், ஒன்றும் பண்ண முடியாது. சரி அடி வாங்க தயாராகிறதேன். Tata, love you all.
நீங்க சொல்ற மாதிரி என்னைக்கு நீங்க அடி வாங்குனீங்க? எனக்கு இந்த சந்தேகம் ரொம்ப நாளா இருக்கு. யார்கிட்ட போய் நீங்க அடி வாங்கிட்டு வர்றீங்க Daily?
Tata tata. யார்கிட்டயும் அடி வாங்கல, போன வச்சோன்னு இவன் தான் அடிப்பா. ஏ எப்ப நீ அடிச்சிடலாம்?
அடிச்சு விட்டது நான் எங்க அடிச்சேன்?
அடிச்சியா இல்லையா?
இல்ல.
மாட்டி மாட்டம் டன்ட்டாவ. மிஸ் ஆயிட்டு, மிஸ் ஆயிட்டு கூட ஒரு நிமிஷம் தான் தெரிஞ்சிருக்கும்.